தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிளவுஸோட பட்டியோட அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விளக்கி தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்ட கேள்விதான். ஸோ உங்களுக்கு வந்து கேள்விகள் ஏதாச்சும் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கேளுங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ள போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த பட்டியோட அமைப்பு எப்படி வந்து ஒரு பிளவுஸ்ல வந்து எப்படி சரியான முறையில் அமைக்கணும், அதாவது அதை கட் பண்றதுல இருந்து அதை எப்படி சரியான முறையில் கட் பண்ணணும், அது கட் பண்ண பிறகு நம்ம தைக்கும் போது தச்சு முடிச்ச பிறகு அந்த பட்டியோட ஃபினிஷிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியோட அமைப்பை பாருங்க. ஸோ இந்த பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பா இல்லாம ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து கம்மியாகும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து அதாவது முக்கியமாக சைடு பொசிஷன்ல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தச்சு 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 அந்த பட்டியோட அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்குறதுக்கே வந்து நல்லாவே இல்லை, ரொம்பவே அசிங்கமாக இருந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரான ஒருத்தங்க தான் இந்த பட்டியோட அமைப்பை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஏன் பிளவுஸ்ல வந்து பட்டியோட அமைப்பு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட பிளவுஸ் கட்டிங் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா இப்போ ரீசெண்டாக போட்ட பிளவுஸ் கட்டிங் வீடியோல எல்லாத்துலேயுமே நான் வந்து போட்டிருப்பேன். அதாவது வந்து நார்மலா ஒரு பிளவுஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அளவு பிளவுஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அளவு பிளவுஸ்ல வந்து எப்படி அந்த பட்டி அமைப்பு இருக்கோ அதே போல வந்து நம்ம வந்து வெட்டிக்கணும். அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து குறிப்பிட்ட அளவு நீங்க முன் கட்டிங்கோட உயரம் பிளவுஸ்ல எப்படி இருக்கோ அதை வெட்டினாலே போதும். ஸோ அந்த வெட்டின முன் பகுதியை மட்டும் வச்சு நம்ம வந்து கீழே வரக்கூடிய அந்த பிளவுஸோட வரக்கூடிய பட்டியை வந்து எப்படி சரியான முறையில் வெட்டுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து நம்ம வீடியோவில் கட்டிங் வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காட்டி நிறைய கட்டிங் வீடியோவில் போய் பாருங்க, உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்களை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, இப்போ அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கான விடைக்கு வருவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த பட்டியோட அமைப்பை வந்து நல்லா பாருங்க. இதுல வந்து பட்டியோட அளவும் சரி அண்ட் ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கட்டிங்கோட அளவும் சரி பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான அளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெட்டலை.
ஸோ இது வந்து அவங்களோட கஸ்டமர் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, இதே மாதிரி தான் நான் தைக்கணுமா அப்படின்னு சொல்லி மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ இதே இருக்குன்னா இது மாதிரி இதே மாதிரி நீங்கள் தைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதாவது வந்து இந்த முன் கட்டிங்கோட உயரம் எந்த அளவு இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் மேலே வந்து கை வந்து பிடிமானத்துக்கு உண்டான அளவு 1/4 இன்ச்சு பாயிண்ட், ஃபார் அரை இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. அதே போல் கீழே பட்டியோட, அதாவது முன் பாகத்தில் சொல்கிறேன், கீழே பட்டியில் வந்து பிடிக்கக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு பாயிண்ட். அதோட அதிகமாக பார்த்தீங்கன்னா என்னோட கட்டிங்கில் நான் எப்பவுமே கொடுக்க மாட்டேன். ஸோ அது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் 1/4 இன்ச்சு பாயிண்ட்டுங்கிறது இந்த பட்டியோட ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு கரெக்டாக உள்ள பிடிமானத்துக்கு எந்த அளவு வேணுமோ அதே அளவு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அந்த ப்ளவுஸில் வந்து நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க, அந்த ப்ளவுஸில் எப்படி இருக்கு இதே மாதிரி தான் தைக்கணுமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படி தைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதாவது ப்ளவுஸோட வெளிப்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா, அதாவது உள்பக்கமே திருப்பி பார்த்தீங்கன்னா மேலே பிடிமானம் போக, அதாவது கையேற்றதுக்கு உண்டான பிடிமானம் போக, கீழே வந்து எந்த அளவுக்கு வந்து துணியை வந்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்களோ மறுபடியும் நல்லா அந்த பட்டியை ஒரு தடவை பாருங்க, எந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த ஜாயின் பண்ண அளவை கரெக்டாக மார்ஜின் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக வந்து சைடில் அந்த பீஸ், அந்த ப்ளவுஸோட பகுதியை வச்சு சைடில் எந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு மார்ஜின், அண்ட் ஆல்சோ உள்ள பிடிமானத்துக்கு 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு ஒரு மார்ஜின். ஸோ பிடிமானத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு மட்டும் துணியை வச்சுக்கிட்டா போதும். ஸோ அந்த ப்ளவுஸில் நீங்கள் காட்டின மாதிரி சும்மா ஒரு பக்கம் 1 இன்ச்சு, ஒரு பக்கம் 3/4 இன்ச்சு, ஒரு பக்கம் இந்த மாதிரி அதிகமாக வந்து உள்ள துணி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அது வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி தைச்சிருக்காங்களோங்கிறது நான் அதை பற்றி சொல்ல வரல. பட் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் அந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம எப்படி கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். அதனால அந்த ப்ளவுஸ் எந்த அளவில் பிடிச்சிருக்காங்களோ சைடில் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு மட்டும் சேர்த்து வச்சு நீங்கள் வந்து முன்னாடி வெட்டுறதுக்கு அந்த அளவு வந்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்து நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நான் வந்து நீங்கள் சொன்னீங்க. பட் இந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, அதாவது வந்து நான் சொன்ன விஷயம் நல்லா புரிஞ்சிருப்பீங்க, நல்லா ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து வெட்டி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கரெக்டாக 1/4 இன்ச்சு பாயிண்டில் நீங்கள் பிடிச்சி தைச்சிங்கன்னா இந்த ப்ளவுஸோட அமைப்பு எந்த ப்ளவுஸ் நீங்கள் வெட்டி தைச்சாலும் இந்த ஃபோட்டோவில் வர்ற மாதிரி இந்த மாதிரி வந்து அழகாக வந்து பட்டியோட அமைப்பு வந்து உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் தைச்சாலும் பக்காவாக வரும், உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. உங்கள் கேள்விக்கான விடை வரும். நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம்னா, நிறைய பேர் வந்து வீடியோ கேட்குறீங்க, பட் எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால்தான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ கொடுக்க முடியல. நிறைய எடுத்து வச்சிருக்கேன், அதை போஸ்ட் பண்ணுறது எனக்கு நேரம் இல்லை, மன்னிச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதாவது வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்குண்டான விடை சீக்கிரமே உங்களை வந்து சேர்றதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.